ஆதங்கமாயிட்டீங்களா? ஏன் அழுதிங்க? அழுகக்கூடாது. ஏன் அழுதிங்க?
அப்பா எப்பவுமே என் கூட வந்து எப்பவுமே ஸ்கூல்ல இருந்து ஃப்ரூட்டு, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. எதுவுமே எனக்கு வாங்கிட்டு வர மாட்டேங்குது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, அம்மா கஷ்டப்படுறேன்ல. தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவள் என்ன யோசிக்கிறான்ட்டு? நீங்கள் எப்போ பார்த்தாலும் புருஷன் ஞாபகமாக இருக்குன்னு கேட்குறீங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து ஜாலியாக இருக்க ஜாலியாக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு குழந்தைய வச்சுன்னு ஊர் உலகத்தில் யாருமே வேலைக்கே போகலையா அப்படின்னு கண்டமேனிக்கு திட்டுறீங்கல்ல. ஆ வீட்டில் இருந்து வேலை செஞ்சு சம்பாதிக்கிறேன், அதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டீங்க. உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? ஒரு இந்த வீடியோ ஒரு பத்து நிமிஷம் என் குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்க, சரிங்களா? அவங்கள பாதுகாப்பாக கூட இருந்து பார்த்துக்கணும், சம்பாதிக்கவும் செய்யணும், குடும்பத்தையும் பார்த்துக்கணும். இதுக்கு தான் நான் வந்து யூடியூப் பேக்ரவுண்ட் வேலையை செய்கிறேன். அந்த வேலை கஷ்டம்னு சொன்னாலும் உங்களுக்கு புரிஞ்சிக்க தெரியல. ஒரு டீ, ம் இந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா இதுக்கு வயசு ஆறு வயசு ஆகுது, ஒன்றா படிக்கிற என் பொண்ணு. ஒரு டீ குத்துனா இந்த மாதிரி தான் ஊற்றி நிறைய வைப்பான். அந்த பையன் அதை பார்த்துட்டு வேணும்னே ஊற்றி வைப்பான். ஆ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான், இது மட்டும் கிடையாது. கண்டினியூவாக இப்போ இவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு ஒரு பத்து நிமிஷம் வீடியோவில் காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவாக கீழே அக்கா இந்த குழந்தைங்கள விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வாங்கக்கா அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? எந்த சூழ்நிலையிலையும் யாரும் இந்த மாதிரி உட்காந்து சமாளிக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். முடியாத சூழ்நிலையில தான் நான் அந்த வேலைங்கள்லாம் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. எவ்வளோ பேர் தெரியுமா அந்த மானிட்டேஷனை தப்பு தப்பாக பண்ணி காசு எடுக்க முடியாமல் என்னென்ன பிரச்சனையில் இருக்காங்க தெரியுங்களா? அதெல்லாம் நான் நல்லது செஞ்சு கொடுத்து வேலை செஞ்சு கொடுத்து சம்பாரித்து சாப்பிட்டுட்ருக்கேன். சும்மா சாப்பிடலை, சரிங்களா? உழைக்கால உழைக்கலன்னு சொல்கிறீங்களே, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை செய்யும்போது இந்த உழைக்கலன்ற வார்த்தையை கேட்டால் கோவம் வரதான் செய்யும். நான் உழைச்சி சாப்பிட்றேன்றதுக்கு தான் இந்த விளாக் நான் போடுறேன். இன்னும் கண்டினியூவாக அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு தொடர்ச்சியாக காட்டுறேன். இதெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைய தெய்வம் ஒன்று தான். ஆனால் நான் படுற கஷ்டத்தை வீடியோ எடுத்து போட்டு காமிச்சாதான் நம்புவீங்க. வாயால் சொன்னால் உனக்கு வேலையே இல்லையான்னு கேட்குறீங்க. அதனால தான் நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். நான் எழுந்துருப்பா ப்ளீஸ், சல்ல எழுந்துரு எழுந்துரு ப்ளீஸ் எழுந்துரு. நான் டீ துடைக்கலான்னு துணி எடுத்துன்னு வந்து போட்டேன், அது மேலே உட்காந்துங்க. ப்ளீஸ் வா, எழுந்துரு எழுந்துரு, அப்புறம் பிஸ்கெட் சாப்பிடு. ஆஹா காலெல்லாம் ஒட்டிக்கோ, எறும்பு எறும்பு கடிக்கும், தயவு செஞ்சு எழுந்துறேன். அவள் வந்து நான் படம் பார்ப்பேன் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட கூட இல்லை நான். எழுந்துரு ப்ளீஸ், தயவு செஞ்சு எழுந்துறேன். இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு கொட்டி நிறவரத கழுவுறதுக்கே எனக்கு உண்மையாக ஒரு மூணு மணி நேரம் ஆகிடும். நிமிஷத்துக்கு நிமிஷம் எதையாவது கொட்டிக்கினே இருப்பாங்க, நிறவிக்கினே இருப்பாங்க. இவங்கள தானே பார்த்து வளர்க்க வேண்டிய வயசு. இதில் இப்போ நம்ம வந்து கூட இருந்து ஏதோ ஒன்று வாயில கீழே போட்டுக்கிட்டா குழந்தை என்ன பண்ணும் யோசிங்க. ஆள் போட்டு நான் பார்த்துக்க விட்டுட்டு போனேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவன் ஏதோ போடுறான்னா இப்போ நம்ம வந்து ஆளுங்களையும் எதுவும் கேட்க முடியாது, சரிங்களா? அதனால் கருத்து தெரியாத குழந்தைங்கள வச்சுட்டு வீட்டில் இருந்து ஏதோ சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. ரொம்ப ஆதங்கமாக தயவு செஞ்சு பேசாதீங்க. வாங்க இதை போயிட்டு தொடச்சிட்டு வரலாம்.
இந்த டேப்பில் தான் பார்த்தீங்கன்னா நான் அப்பைக்கப்போ துவைச்சிருவேன். ஏன்னா இதுக்காகவே வச்சுருக்கேன் இங்கே பக்கெட்டை, எனி டைம் எதையாவது நிரவினே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. டேய் இங்கே எதுக்குடா வந்த, உள்ளே போ, அக்கா வண்ட போ. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டினியூவாக பண்ணிருப்பாங்க. இந்த விளாக் வந்து உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ஆனால் அது எனக்கு கவலையாக தான் இருக்குமே ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது. வீடை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த கிச்சன் வேலையை முடிச்சுட்டு போகிறேன். அடுத்த செகண்டே ரெண்டு பேரும் அடிச்சுட்டு மாய்வாங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா இட்லி. நான் இட்லி வந்து உங்கள் வீட்டில் ஏன்க்கா இவ்வளோ பெரிய இட்லியாக வருது, அளவு சொல்லுங்கள். நிறைய பேர் நான் கிச்சன் வீடியோஸ் போடும்போது கேட்டிருந்தீங்க, நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். கிரைண்டர்லாம் நான் எடுத்துகிட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மிக்சி இருக்குது, மிக்சியில் தான் அரைக்க போகிறேன்னே. மூணு டம்ளர் வந்து ரேஷன் அரிசி தான் போட்டுக்குவேன், சரிங்களா? ஒரே டம்ளர் பச்சரிசி, அதுவும் ரேஷன் பச்சரிசி தான். கரெக்டாக நாலு டம்ளர் வருதா, அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து போட்டுக்குவேன். அது எந்த உளுந்தாக இருந்தாலும் சரி. ஒருவேளை இந்த உதயம் பருப்புலாம் நல்லா பொங்கி வரும், அதுவாக இருந்தால் முக்கால் டம்ளர் போட்டுக்கலாம். அதை தவிர்த்து லூஸில் வாங்குகிற உளுந்து இல்லை ரேஷனில் கொடுக்குற உளுந்தாக இருந்தால் ஒன்றரை டம்ளர் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நிறைய நுரைச்சி வராது. எல்லாத்தையும் நான் மொத்தமாக தான் ஊற வச்சுருவேன், தனித்தனியாலாம் ஊற வைக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி அப்புறம் அப்படி. ஆனால் வெள்ளையாக இட்லி வர்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு இருக்குல்ல, அரிசி இதெல்லாம் கழுவும் போதே கல்லுப்பு வந்து போட்டு நல்லா ஒரு நிமிஷம் போட்டு நல்லா அலசுனேன்னா வெள்ளையாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் மாவு அரைச்சிட்டு நாளைக்கு காலையில் கூட இட்லி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா? பயங்கர வெள்ளையாக ஆகிடும், அதில் இருக்க மொத்த அழுக்கும் போயிடும். இதுதான் ட்ரிப்ஸு. இதை தவிர்த்து சாரி டிப்ஸு ஓகேங்களா. இதை தவிர்த்து இரும்பல் வருது, அதனால் பேச்செல்லாம் திக்குது. இதை தவிர்த்து ஹோட்டலில் செய்கிற மாதிரி பஞ்சு மாதிரி வேணும்னா அதுக்கு ஜவ்வரிசி தான் சேர்ப்பாங்க. ஜவ்வரிசி சேர்த்தா அப்படியே பஞ்சு போல் வரும். ஆனால் அது உடம்புக்கு நல்லதில்லை, அதனால் நான் அப்படி செய்ய மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் இல்லாதால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பாலை வாங்கிட்டு வந்து ஐஸ் கட்டியில் வைக்க சொல்லிட்டு கடையில் வாங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். காலையில் வந்து தம்பிக்கு காஃபி கொடுக்குறது. காலையில் எழுந்து போய் குழந்தைங்க தனியாக விட்டு வாங்கிட்டு வர முடியல, அதனால் இப்போயே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு செஞ்சுருக்கேன். அப்புறம் மதியம் செஞ்சு சாப்பாடு இருக்குது. அப்புறம் தம்பிக்கு ஏதாவது கஞ்சி மாதிரி செஞ்சு கொடுப்பேன், இல்லைன்னா ரவை உப்புமா கிளறி கொடுத்தா ரெண்டு பேரும் சாப்பிட்ருவாங்க. இதுதான் இன்றைக்கி நைட்டு நடக்க போகிற ரொட்டீன். இதுக்கிடையில் ஒரு வேலையும் செய்ய விடாமல் நம்ம செல்லக்குட்டி என்ன பண்ணுறாருன்னு பாருங்களேன். நீ ஏன் அடங்க மாட்டியா?
ஆறாது ஆறாது.
அடங்க மாட்டியா? ஆய் வருதா? பத்து வாட்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ் இவனுக்கு ஆய். அதானே அங்கே அதுக்கு தான் பக்கெட் ரெடியாக வச்சுக்கிறேன். டீ எல்லாம் கழுவுனதை எடுத்துகிட்டு போய் போட்டேன் பார்த்தீங்களா? அங்கே தான் இவனுக்கு தூக்கின்னு போய் தூக்கின்னு போய் எந்த வேலை செஞ்சாலும் உட்காந்து செஞ்சாலும் சரி போனாலும் சரி மெயின்டைன் பண்ணினே இருக்கணும். ஒய் சரி ஃப்ரெண்ட்ஸ், கோவமாக பாப்பா என்ன பண்ணுறா பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு மேடம் வந்து படிக்கவே மாட்டேன்னு பிடிவாதம். ஆனால் படிக்க வைப்பேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில், அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். வா கொஞ்ச நேரம் நீ பேசுவா பட்டு. சமாளிக்கிறது ரொம்ப ஈஸி சொல்கிறீங்கல்ல, இவ இப்போ எதுக்கு தெரியுமா அழுதுன்னு இருக்கா? இங்கே பாருங்க, வாங்கி கொடுத்த சிப்ஸ் இவன் எடுத்துக்கினான், அவன் என்ன சாப்பிட்ருவா போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எனி டைம் அழுதுன்னு இருப்பாங்க, அடிச்சுக்கின்னு மாய்வாங்க. இதுக்கிடையில் உக்காந்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சு வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்று பண்ணிகிட்ருக்குன்றது இது ரியலாக யாருக்குமே தெரியாது. கண்டினியூவாக அழுவா. இவளை சமாதானப்படுத்துறது கூட எனக்கு தலையே வலி வந்துடும். சாப்பாடும் அவங்களே சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்து எடுத்து ஊட்டணும். இந்த மேடம்க்கும் நான் தான் ஊட்டணும், இவருக்கும் நான் தான் ஊட்டி விடணும். இவங்களா சாப்பிட்ற குழந்தைங்கள இவங்களா பாத்ரூம் போனால் கழுவிக்க மாட்டாங்க, சரிங்களா? இதுக்கு மேலே யாராவது ஒரு அப்படியே ரெண்டு குழந்தைய தனியாக வளர்க்குறது அப்படியே ரொம்ப ஈஸி. உழைக்காம சாப்பிட்றேன் இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பேசாதீங்க, சரிங்களா? என்ன மயக்கிங்களா? ஏன் அழுதிங்க? அழுக்கூடாது. ஏன் அழுதிங்க?
அப்பா எப்பவுமே என் கூட வந்து எப்பவுமே ஸ்கூல்ல இருந்து ஃப்ரூட்டு, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. எதுவுமே எனக்கு வாங்கிட்டு வர மாட்டேங்குது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, அம்மா கஷ்டப்படுறேன்ல, தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவள் என்ன யோசிக்கிறான்ட்டு நீங்கள் எப்போ பார்த்தாலும் புருஷன் ஞாபகமாக இருக்குன்னு கேட்குறீங்க. நான் பண்ண தப்பால் அவள் எப்படிலாம் யோசிக்கிறா பாருங்க. அவர் கடன் வாங்கி ரெண்டு பொண்டாட்டிக்கு அப்படி இப்படி செஞ்சார், ஓகேங்களா? ஆனால் எப்பயோ ஒரு முறை தான் வாங்கி தராரு. நான் டெய்லி வாங்கி கொடுத்தா கூட என்னால் முடிஞ்சது ஏதோ பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி தர முடியும். நிலமை மாறினா தானே எல்லாம் வாங்கி தர முடியும்.
விட்டுதா
அவளுக்கு எவ்வளோ சொல்லி புரிய வச்சாலும் இப்படி தான் அவள் பேசுகிறாளே.
அம்மா, விட்டுதா.
அவங்க அப்பா ஃப்ரூட்ஸ் வாங்கி தருவாராம், நான் எதுவுமே வாங்கி தரலையாம். என்ன சாமி, உனக்காவது அம்மா வேணுமா?
விட்டுதா.
ம், உனக்கு அம்மா பிச்சு தரணுமா?
விட்டுதா.
நீயும் ஸ்நாக்ஸ் வாங்கி தரலன்னா அம்மா வேணான்றியா?
ம்
இப்பயே இப்படிலாம் பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருசாகி எப்படிலாம் பேசுவாங்களோ, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு உண்மையாலுமே. எல்லாம் அம்மா பிடிச்சிருக்கா பட்டு?
ம் ம் ம்
ம் ம் ம் அம்மா போதும்ல? அம்மா உன்னை நல்லா பார்த்துப்பல்ல?
ம்
ஆ, கை சப்பக்கூடாது. அம்மா உன்னை நல்லா பார்த்துப்பல்ல?
ம்.
போஸ்டெல்லாம் அம்மா நல்லா பார்த்துப்பல்லடா பட்டு. ஆ, அப்படி சொல்லக்கூடாது. அம்மா பாரு, உண்மையாக கொஞ்ச நாள் பொறுத்து நீ ஆசைப்படுற மாதிரி எல்லாமே பண்ணுவேன். கஷ்டம் தெரிஞ்சு வளர்ந்தாதாண்டா பெருசாகி எல்லாம் கிடைச்சிச்சுன்னா ஹாப்பியாக இருக்கலாம். அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? சொல்லுங்கள் பாப்பா குட்டிக்கு. நீங்கள் நீங்கள் சார், நீங்கள் நைட்டெல்லாம் இருமல் வந்து இருக்கு. நீங்கள் சார் இங்கே பாருங்கள், நீங்கள் பாருங்கள், நீங்கள் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லுங்கள். எங்கள் அம்மா ஒரு காலத்து தப்பு பண்ணிட்டாங்க தாங்க, இன்றைக்கி எங்களுக்காக தாங்க அவங்க உங்ககிட்டலாம் திட்டு வாங்குறாங்க. ம் சொல்லுங்கள். பாய். ம் எனக்கு அப்பா வேணாம் சொல்லு.
Bye. Bye.
அப்பா எனக்கு வேண்டாம்.
No.
வேணாம் சொல்லு அப்பா வேணாம், அப்பா வேணாம். அவன் சின்ன பையன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அவன். ஆனால் அவனும் கேட்பான் நிறைய வாட்டி, அம்மா அப்பா எங்கே அப்பா எங்கன்னு. இவளுக்கு வந்து இப்போ நல்லா கொஞ்சம் கருத்து தெரிஞ்சதால் தெளிவாக பேசி ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சின்ன பகிர்வு உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாயாவது சொல்கிற பட்டு சிரி. பாய், அழுகக்கூடாது சரியா?
பாய்.
பாய் பாய்.
பாய்.